வைடா இந்த கம்பி.
இன்னொரு மைக் எங்கடா? யாரா மைக் செட்டை காட்டி தொலைங்கடா.
டேய் மைக்கை தூ வாடா, வச்சுட்டு வாடா.
இன்னொரு மைக் எங்கடா? அங்கே இங்கே கொண்டு வரணும். வெல்டிங் வைக்கவா? தம்பி நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. இந்த வயர்லாம் தேவை. நீ நீ என்ன பண்ண போற? சம்பட்டியை வச்சு வேணா அடிச்சு நெளிச்சு விட்டு போ. ஹலோ ஹலோ கிரீம் சார், தரிசனம் பிடிச்சதானமா அப்படி நின்ட்டா வழங்குமாடா? ஏழை முண்டை, எந்த இடியப்பம் மயிறு இடியப்பம்? ஏ ஜாமி அழைக்க போகிறேன். இடியப்பம்னா தாலு உன் கொலக்கட்டான் தூவேன். எங்கடா நான் கட்டி காத்த என் காரைக்குடி அரமனை இடிஞ்சு போய் கிடக்கடா. யாரோட இல்லை எங்கே வீட்டுக்கு போகிறீங்க? ஆனால் அதில் நிறையா பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிக்கிட்டே போயிருப்பேன் ரோசப்பட்டு. எத்தனை பேர் வண்டி சாவியை தொலைச்சானோ. நீ எங்கே வச்செடுக்கிற? என் கபட்டுக்குள்ளே வச்சு எடுக்கிறியா? நரம்பு தலைச்சி முண்டை. இதா ரொம்ப வலிக்குதா? மெதுவா வச்சு. போலீஸ் வேலைக்கு போகலாம், நல்ல ஹைட்டாக இருக்கு. விதி சிரிக்கக்கூடாது. என்ன இது வந்து சீரியஸ் ஆகுது. பொம்பளையெல்லாம் சிரிச்சிங்கன்னா உடுக்கிட்டே வதக்குன்னு அரைச்சி போய். அப்புறம் என்ன கணப்பு இந்நேரத்தில் எங்கள் அப்பத்தா பற்றியும் சொல்லி ஒரு நாடகத்தை கருத்து பிடிச்சி எங்கள் ஊரில் இந்தா கிளம்பிட்டேன். தோசை பூரி லூப்பு முதற்கொண்டு விற்பாங்க. இந்த மாதிரி நீனா ஏன் வர்றேன்னே இது இல்லையே. அவருக்கு ஒரு பாடி கார்டு தண்ணி பேம்பஸ் வாங்கிட்டே தெரியும் முண்டை பூரா எங்கள் அண்ணன் தம்பி தான். அப்புறம் தெரிஞ்சாதான் சொல்லியிருப்பேனாடா, தெரியாம தானடா இழுத்தேன். அப்புறம் விழுப்புரம் ஒத்த பனை மரத்தில் காஞ்ச ஓலை. அருமையான நகைச்சுவை ப்ரோ. இங்கே வாங்க ப்ரோ. உன்னை எங்கன வேணா உன்னை வெட்டாம விட மாட்டான். காஞ்ச ஓலையே விழுந்துருச்சாம்ன்றேன் பாரு. தம்பி நகைச்சுவை கிடையாது, சாமி அழைக்க போகிறேன்டா. சரி சிரிப்பு சாமியை கூப்பிட்றேன் அண்ணே. ஏழை இருங்கடா.
இரவு ஒரு மணி. ஏலே கதையிலடா, இவங்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாதுடா. கிளம்புறது நல்லது. இந்த மருதவாணி நகர் விழா கமிட்டி காசை கொடுங்க, நான் போகிறேன். ஒருத்தன் எங்கிட்ட எடுத்து பேசினா ஒருத்தன் இடியப்பம் முடிஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்னமோ தம்பி செங்கக்கல் கல் மண்டை ஓட. ஏ சிரிக்காதேப்பா. ஹரி ஹரி நமச்சுவாயே குருவே நமச்சுவாயே. ஏலே நான் யாக வளர்க்குறடா கோடாங்கடா. என்ன சித்தப்பா நீ சிரிக்கிற? என்ன பேப்பைமேனே மயம் படுறதை நீ சிரிக்கிறியா? சிரிக்காத. நம்ம நம்ம குடும்பமே சிரிச்ச குழப்பாயிருச்சாடா. எப்படி லைவ் எடுக்கிறேன் பாருவேன். இவன் பிட்டுப்படம் எடுத்தவன்டா. மருதங்குடி கம்மாயா மருதுடைய ஐயனாரு இன்னைக்கு வெள்ளை குதிரையில் நீ எந்த குதிரைடா வளவர்ற சொந்த குதிரை கலுங்கு நல்லே. சாமி வந்துருச்சா? ரெண்டு பேரும் இப்போ அரை வாங்கிட்டு மேற்க விழுந்து ஓட போகிறாங்க. போஸ்ட் மாடத்துக்கு வந்திருக்கார். ஏய் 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 இவங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கிட்டு வெட்டி விடு. ஏய் சீன கருத்துடைய மரியாதை போங்கடாங்கிட்டு. தம்பி நகைச்சுவையை கருத்து விட்டுருவாங்க, அது வாட்டுக்கு உள்ளே போயிடும். அண்ணே கோவப்படும்டா. அது பார்க்கத்தான் ஆள் ஒல்லியாக இருக்கும். ரோசக்காரன் ஓடிடுவேன் பாட்டுக்க. காசு நாளில் கொடுக்கணும். ஹாய் ப்ரோ. உதா கலரில்
ஊதா கலர் ரிப்பன் யாரு உனக்கு அப்பன்? ஊதா கலர் ரிப்பன் யாரு வாயில வைப்பேன்?
ரெடி ஆடு ஒர்க்கு
<laughs> போவா
சூடத்தை பொறுத்துப்பா.
அப்பா, யார்கிட்ட தேப்பட்டி இருக்கு? போடா, நீ சூடத்தை எங்கன வருத?
முப்பத்தா இதில் வருது.
அப்பதான் இறந்து வச்சே.
ஏ பொறுதுடா சார் போய்ப்பா. வேற பேசா வச்சுக்கிட்டு.
கொஞ்சம் மரியாதையை பேசி பழகிக்கங்க.
ம் என்ன
பொருதுடா வைடா அப்படின்டா என்ன?
போமுண்டா அத்தை கூலி சம்பளத்துக்கு ரொம்ப நடிப்பேன். டா ஹலோ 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 சார் போய்ப்பா. என் வயசு எனக்கே பயந்துடக்கடா.
ஹலோ ஹலோ, உங்கள் புடுக்க காமிங்க.
குடியை கெடுத்து விட்டான்ல.
என்ன
ஒடுக்கோ ஒடுக்கோ ஒடுக்கோ
கையில் வச்சிருக்க? என்ன அது?
மரவடுக்கோ.
<laughs> மரம் கொடுக்க ஏன்ட்ட ஒரு கரும்பு கொடுக்க அடிக்கிறீங்களா?
காரில் போகும்போது உன்னைய கல்லலுக்கு முன்னாடி புழக்கப்படும். தீவாரணை காட்டுற கண்டாளிமனே வாடா ஒரு புடுக்க எடுக்க சொல்கிறே. ஆ வயலில் எரிச்சு விட்டு போ. போதும் போதும் அமத்த முண்டை அமத்துறாரே.
யாரா இவன்? ஏ அறிவு இருக்காடா? பொழுது நான் அமர்த்த மாட்டியா? அமராதா?
மருதங்குடியில் ஏப்பு
மருதங்குடியில் நல்லா ஏக்கிறடா.
மருதங்குடியில் பாட்டங்க கூட பிறந்தது ஏழு பேர்.
ஆமாம், நேற்று தானே அதை நான் சொன்னேன் வாங்கிட்ட.
சொல்ல முடியா அறையவா?
சொல்லுப்பா.
அப்போ ஒரு மணிக்கு கிளவி விறகுக்கு போகும்போது அன்னைக்கு அதிசயமாக வெயில் அடிக்குதுடா.
அப்புறம் எவ்வளோ ஒரு அதிசயம்.
கிளவி விறகு வெட்டி சாச்சா கையில் முள்ளு குத்துது. வெட்டுனா அருவா பதம் இருக்க கிழவன் வெட்டுப்பட்ட கிழவி கையை கட்ட கோமணத்தை அவுக்குறேன்.
ஏ அப்பயே கோணம் தவிர்த்துட்டேன் கம்மா இல்லையே. ஆமாம், வேலை செய்யணும்டா.
தம்பி குறும்பு எதுக்கு அரைஞ்சு விடுவேன். கிழவி அருவாட்டை வெட்டி விட்டா கிழவி ரத்தம் ஓடாமல் கோமணத்தை அவுக்குறேன்.
அவன் கையில் வெட்டு போட்டுருக்கு, கோவணத்தை வந்துருக்கேன் பாரு. எவ்வளவு இது.
ஆத்தாடி ஆத்தா
ஆத்தாடி ஆத்தா. அப்புறம்
நம்ம கிழவன் கோமணத்தை அவுத்துட்டேன்னு கிழவி பாவாடைய தேடுறா.
வர்றேன்.
ஏ ஏ
என் வாய் நல்ல வாய் இல்லை, ஏதாவது சொல்லிக்கோங்க.
இல்லை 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 சரி.
ஆமாம்,
அது வேக்காட்டில் அவுத்து முள்ளை ஓட்டு வெட்டிக்கிட்டு இருந்தா.
பாவடையை ஒத்து போட்டே வெட்டினாளா? அப்பவே கோவணத்தை உட்காம அப்புறம் என்ன பண்ணுவேன்? அவுத்துருப்பேன். என்னதான் கிழவனா இருந்தாலும் அவுக்கத்தானே செய்வேன்.
அவுத்த நேரத்தில் கிழவனோட வேறு கட்டையாக காணோம்.
வேர்க்கட்டை உள்ள போயிருக்கும், கெட்டுக்குள்ள போயிருக்கும்னு சொல்ல வந்தேன். அப்புறம் வேர்க்கட்டை அப்புறம் எங்க போகும்? வேர்க்கட்டை
வேறு கட்டையாக
பழைய வேர்க்கட்டை, பழைய வேர்க்கட்டை வைரம் மாஞ்சது இல்லையா?
சம்பளம் வேணுமா? நான்
வேணும்ப்பா. இது எதுக்கு கொஞ்ச நேரம்
காசு தராமல் காரைக்குள்ளே சீரழியை விட்டுட்டு போயிடுவேன். ஒழுக்கமாக ஊன்னு சொல்லு.
அதுக்கு தானே வந்திருக்கேன். நீ என்ன என்ன சொன்னாலும் ஊம் போடுறதுக்கு தானே வந்திருக்கேன். இன்னொரு நாலஞ்சு ஊம் போட்டுட்டு காசு வாங்கிட்டு போவோம். இது எதுக்கு?
<laughs> ஆத்தா அடி ஆத்தா, இந்த மனுஷன் கோமனா உத்த நேரம் கிளவி விறக தூக்க குனிறா. ஏ
ஏன் ஏன்னா ஏய் வெட்டு குத்த ஏ
ஏ ஏ இருக்கிறமா சட்டை. ஏய் ஏன் இப்போ நான் என்ன தப்பா சொன்னேன்? அப்போ நடந்தது சாமி சொல்லி வருதுடா. ஏய் உன் பரம்பரை நடந்ததை சொல்லி வருது, ஏன் மறுக்கிற?
ஏன்னா சாமி இது
ஏய் என்ன
பொறுமையாக இருக்க முடியாது.
ஏன்
எந்திரிச்சு போங்கப்பா போதும். எப்போதும் கையில் காப்பு கட்டியிருக்கீங்க, வெட்டு குத்தாயி போயிடுவான்.
ஏன் என்ன என்ன போகுது என்ன போகுது? ஏன் கோடாங்கடா?
ஏழே கோடாயி நல்லா நக்குன்னு நீ கோடாயி.
ஏய் ஏய் பல வேத்த வாழ வச்சிருக்கடா சாமி.
ஏய் நீ கொலையில் தொட்டு போடுவ. அவன் கோவணத்தை நேரம் போய் இவன் குனிஞ்சான்னு சொல்கிறேன் இப்போ.
ஏய் பிறகு கட்ட தூக்கிட்டு கிளவி வர்றா.
ஏய் சமாளிக்காதடா. டாயின்டா அங்கே கால் சூக இருந்து கண்டாலே அப்படியே அப்படின்ற அப்படின்ட்டு இருக்கிறது. மடக்கி உட்கார முடியல. எல்லாம் ஏய் தெரியும்டா உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா சாமி?
ஏலே காசு வேணுமா?
என்ன ஊம் அருள் பிடிச்சிச்சு அருள்.
நாமா இப்போ அருள் பிடிச்சா இல்லையா?
ஐயோ அப்பா சாமி அப்படியே பதினெட்டாம் படி கருப்பேன் முனியாண்டி எல்லாம் சேர்த்து இறங்குனாரு.
பிறக கொண்டு வரும்போது கிழவன் வேர்க்க விறுவிறுத்து ஓடியாரியா.
அம்மா வேலை பார்த்தவ இல்லையா?
ஏ
வெயிலில் வேர்க்க தர பார்த்தீங்க.
பிறகு கட்டை போட்டுட்டு உழ வைக்க போன கிழவி, நம்ம கிளவிடா
ஆ ஆ ஆ
தீப்பட்டிய காணாமுன்னு கதறா.
தீப்பெட்டி அவன்கிட்ட அவன்கிட்ட இருந்திருக்குமே, குச்சி தானே கிளவிட்ட இருந்திருக்கும்.
உழ வச்சு சோறு கொதிக்குது.
உள்ள வச்சுட்டாங்களா?
நம்ம சாமி தத்துரமா நிற்கும் போது வெள்ளச்சோறாகுதுடா. சோறு வெள்ளச்சோறா வடிக்கிறா. கிழவி அஞ்சு மணிக்கு பால் பீச்சம் போகும்போது பால் வெள்ளையா வருதுடா.
ஐயா உங்கள் விசிட்டிங் கார்டை கொடுங்க, ஆளுக்கு நான் கொடுத்துட்டு வர்றேன்.
ஏன் இங்கே இதாகுது?
ஏய் சோ சோ ஏய் உடுக்க அடிக்காமல் இரு, உண்டக்க புண்டக்க பேசி போடுவேன். எனக்கு சோறு ஆக்குனா சோறு வெள்ளையா இல்லாமல் அப்புறம் எப்படி இருக்கும்? கருப்பாவாக இருக்கும். பால் எந்த காலத்தில் பால் வெள்ளையா தானே இருக்கும். இதெல்லாம் நான் ஊம் போட்டு இந்த காசை நான் வாங்கிட்டு போய் சலுப்புட நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஊம் போடணும்.
ஆத்தா அடி ஆத்தா பால்
என்ன ஆத்தாடி ஆத்தா
காசு வேணுமா? நான்
காசு வேணும்ன்றா தான் நான் காலையில் சீட்டு காசு கட்டணும், அதுக்காகவே நான் ஊம் போடுறா போல போச்சுட்டேன். என்ன இந்த ஜெகன் ஹோட்டல்காரர் எங்கே இருக்காரு? என் ஓனரா?
பால் பிச்சம் போது கிழவன் விளக்கண்ணையா தேடுறேன். கிழவி குளிச்ச ஜாக்கெட் இல்லாமல் வந்து நிற்கிறாடா.
அப்பாவை விளக்கண்ணி தேட வேண்டியதே. அவன் கண்டாலும் முன்னே அவளை ஏ அவளை முதல்ல தூக்கி போட்டு மிதிக்கணும்டா. இவன் பால் பிச்சை போகும்போது அவன் எதுக்கு அப்படி வந்து நிற்கிறான்? அப்புறம் அந்த மடுவில் பிச்சு பிரிவானு மாட்டை விட்டுட்டு அவன் கிளவன் சும்மாவே ரெண்டா கட்டவே.
அப்போ கிழவன் வளர்த்த சீனி ஆடு மூணு குட்டி போடுதுடா.
ம்
மூணு குட்டி போடும் போது நம்ம குடும்பத்தில் டேய் ஆடு காலையிலையும் ஆடு சாயந்தரம் இளங்கொடி ஓடுதுடா.
ம் அவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு.
அவளை சோதனையை பாடுறா. சோதனை சொல்லி வரேன்.
ஊம் இது எதுக்கு? ஆ ஊம் போட்டே போகிறேன்.
குளிச்சு தலைமுழுகி நம்ம கிழவன் கட்டுன கிழவி தலையில் பேனிருந்து எடுக்கிறேன்.
யாரு கிழவன் எடுத்தானா? இல்லை எடுத்தது யாருப்பா?
கிழவே எப்படி சோதனையை பாரு.
கிழவே. இதெல்லாம் ஒரு சோதனை, இதுக்கு நான் ஒரு ஊம் போடணும்.
கிழவன் சோத்து சட்டியில் வாய் வச்சா வாய் உழக்குதுடா.
சோத்து சட்டியில் வச்சானா அள்ளி வாயில் வச்சானா? எனக்கு தமிழங்கால் கூட்டி உட்கார முடியல உன்னால. என்ன அப்படியே ஆ சொல்லுவார் சொல்லுவார். அதெல்லாம் கோடாங்கி ஒன்று விடாமல் சொல்லி போடுவார்.
கேளு, என்ன வேணா கேளு.
ஆ எண்ணெயெல்லாம் வேணாம், எண்ணெயெல்லாம் வேணாம்.
சொன்ன சொல்லு தவறாது, என் சோனையா சொல்வாக்கு தப்பாதுடா.
எப்பயும் தவறாதுல்ல. சோ சோறு வெள்ளையாக இருக்குன்றவன் பால் வெள்ளையாக இருக்குன்றவன் போய் அவன் சொல்லு மாறுமா?
ஓட்டு வீடு ஒழுகுது.
ஓட்டை பிரிச்சிருப்பாங்க
கேளே கேளு. வீடு ஒழுகும் போது கிளவி பாத்திரத்தை தூக்குறா.
இந்த ஒழுகுற இடத்துல காமிக்கிறதுக்கு. ஒழுகுற இடத்துல அந்த பாத்திரத்தை வச்சா அதில் வடைஞ்சுக்கிறோம்ட்டு.
பாத்திரம் நினைஞ்சிருச்சு.
நிறைஞ்சிட்டா அவ பாத்திரத்தில் பிடிக்க வேண்டியதானே? அவ சீதனம் கொண்டு வந்த பாத்திரம் இருக்கும்ல, அந்த பாத்திரத்தில் பிடிக்க வேண்டியதானே.
கிழவன் செம்ப தூக்குறேன். கிழவி வடச்சட்டியை வைக்கிறா.
ம் வடை செடிக்குள்ளே செம்பு போச்சா?
ஆ மழை தண்ணி விட்டவனே நம்ம கிழவி சினையாகிறாடா.
மழை தண்ணிக்கவா சென்னையானா?
மாசமாகிறா.
அதுதான் சாமி, எந்த தண்ணிக்கு?
மாசமாகி மூணாவது நாளில் சிங்கக்குட்டி உங்கள் அப்பையும் பிறக்கிறான்டா. சாணி என்ன என்ன என்ன
எத்தனை ஊம் போடுறது?
வாடா என்ன
ஆ ஏய் நீ போங்க பையன், கேமரால கலட்டுறா.
ஏடா ஏன்டா குறி தப்பாதுனே.
ஏய் எது குறிச்சப்பா அது? என்ன மூணு நாளையில எவனாவது பிள்ளை பத்து போறாளா? முதல்ல செஞ்சு வச்சுட்டாங்க.
அதுதான் ஆண்டா நம்ம சாமியார்லு.
ஏய் எந்த சாமியா இருந்தாலும் பத்து மாசம் பத்து மாதம் அதுக்கு ஒரு மாதம் குறையாம இருந்தாலும் குறைப்பு இல்லைன்றாங்க.
அவ ஏற்கனவே கர்ப்பப்பையில் ஃபில்டர் இந்த டொங்காசு லாங்கு.
அப்ப முதல்லயே போட்டாங்களா? அப்படி சொல்லுங்க.
பிள்ளை வந்து மூணாம் நாளில் கொப்பேன் மூணாவது பரிச்சை எழுதி வரேன். அப்போ பரிச்சை எழுதிட்டு வரும்போது பரிச்சை அட்டையை காமிக்கும் போது உங்கள் கிளவி நாலு மாதம் முழுகாமல் இருக்காள்.
மைச்சட்டை ஆஃப் பண்ணுப்பா. ஏய்
இருக்கிறவன்
உடச்சு அந்த மாதிரி உடுக்கடுக்கெல்லாம் உடச்சு போடுவேன். என்ன மூணாவது நாள் இல்லை எவனாவது
கீழே
நானா நானா அடிச்சுட்டு சேர்த்துறேன், நானா அடிச்சுட்டு சேர்த்துக்கிறேன்டா.
ஏ என்னடா அவன் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்?
ஏண்டா மூணாவது நாள் இல்லை பிள்ளை பத்தேன்ற, மூணாவது நாள் பறிச்சு எழுதுனேன்றா. ஓய் ஒரே ஆடில காரைக்குடில ஆளை வச்சு விட்டோம்டா உன்னைய. அண்ணே ஜெகன்கார ஹோட்டலுங்க அண்ணே அனுப்பிவிட்டீங்களா?
ஆத்தா அடி ஆத்தா,
என்ன ஆத்தாடி ஆத்தாவே?
கிளவி நடக்க முடியலை.
ஆமா அப்புறம் அந்த வயசுல போய் பிள்ளை பார்த்தாண்டா எப்படி நடப்பா?
அது அப்போ குமரியில் சொல்கிறேன், குமரியாக இருந்தாலும் நமக்கு கிளவி தானடா.
அப்படி சொன்னீங்களா?
நாலாவது மாதம் முழுகாமல் இருக்க இந்த நாசமத்து போன கிழவன் சின்ன தாரத்துக்கு ரெட்டை புள்ள பத்து தூக்கி வரான்டா.
ரெண்டு தாரமா கரெக்டு போய் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ரெண்டு புள்ள பத்து வரும்போது பிள்ளைக்கு பால் இல்லாமல் ஆளுதுடா.
பால் என்னதான் இந்த ஆடு வளர்த்த மாட்டால அதில் யோசிக்கிறேன் அடுத்து என்ன சொல்கிறதுன்னு. டாய் அப்படின்ட்டாண்டா அடுத்து என்ன சொல்லுவோம்னு யோசிக்கிறது. உனக்கு சாமி இறங்கல ஒரு மயிறு இறங்கல.
ஏலே இப்போ சொல்கிறேன் பாருவேன். மாட்டு வண்டி கட்டியே
கட்டி
நம்ம கிழவன் மாடு பற்றி போகும் போது எப்போ
ம்
மணல்ல இறக்குறேன், வண்டிக்கு பேச்சு மூச்சு இல்லைடா. கப்பித்தரையில் ஓட்டும் போது கடமுட்டா கடமுட்டான்னு கேட்குது. கிழவன் பயந்து போய் மாட்டை அவுத்துட்டு போய்
யோசிக்கிறேன், யோசி யோசிக்க யோசிக்க.
தம்பி நீ எந்திரிச்சு போ, நீர் வராமல் செஞ்சு விடுவேன் மூணு நாளைக்கு. சாதாரண இல்லடா, இப்பயே வரலேன்றான்டா அவன்.
ஆமாம், கயிறை வச்சு கட்டி புரியான்.
உனக்கு
யார
உனக்கு நீ உறங்கு. எப்பா இப்போ என்ன கேட்க போற சொல்லு?
ஆ
மழவே அஞ்சும் மருதங்குடி கம்மா நிறைய இது கேளு போப்பா. கம்மா நிறைஞ்சா டேலை இரவு ரெண்டு மணிக்கு தவளை கத்துதுடா.
பத்தியா?
தவளை கத்துனா காலையில் நாற்று பாவை கிளவேன் போகிறேன். எப்பா நம்ம வயலை சுற்றி நண்டு பொந்து இருக்குப்பா.
ம், வயல்லையா? வயலில் நண்டு பொந்துருக்காது, அது எப்படி இருந்திருக்கும்?
ஏய் ஊ மட்டும் சொல்கிறான்.
ஊம்.
கிழவேன் உழுகம் போது கொழுவு தேய்துடா.
எந்த கொழுவு தெரிஞ்சிச்சு? எந்த கொழுவு தெரிஞ்சிச்சு? அவன் கொழுவை பார்த்து தெரியாமல் தெரிஞ்சிச்சு.
கிளவி வயக்காட்டுக்கு சோறு கொண்டு வரும்போது வரப்புல விழுகிறா.
வலிக்கி விட்டுருக்கோம்.
கிழவே விதைச்ச நாற்று மூணே நாளில் தலையுதுடா.
என்னமோ ஏன் தலையெழுத்து
ஏன்
இந்த ஊம் போடணும் இதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஊம் போடணும். என்ன மூணு நாளையில்
பத்து நாளில் பச்சை பச்சைன்னு வருது. அதில் பெரிய கொடுமை பச்சை நாற்று நம்ம மாடு மேயுதுடா.
பத்தியா? அது கிறுக்கு போய் மாடாக இருக்கும் இருக்கு. பச்சை நாத்தை போய் மாடு மேயலாமா?
ஏழை இவன் யாரா ஊண்டுங்கிட்டாரு?
எனக்கு வாய் வலிக்கும்னு அவங்களும் சேர்த்து போடுறாங்க, அவ்வளோதான்.